முன்னேற்றம் இந்த மாணவர்களுடைய கிராத் போட்டியில் வரக்கூடிய வீடியோக்களை சரிபார்த்தவன் என்ற அடிப்படையில் உங்களில் நீங்கள் பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி வைத்திருக்கின்ற உங்களுடைய குழந்தைகள் இருக்கிறார்களே, எவர்களுமே சளைத்தவர்கள் கிடையாது. குர்ஆனுடைய அந்த மனனமாக இருந்தாலும் கிராத்தாக இருந்தாலும் மஹ்ரஜுகளாக இருந்த பொழுது ஆச்சரியமாக இருந்தது. நம்முடைய தாய்மார்கள் ரமலானுடைய காலத்தில் அவருடைய பிள்ளைகளுக்கு இந்த முஅல்லிம்கள் இந்த அளவுக்கு பயிற்சி கொடுத்து குர்ஆனை மனனம் செய்து அதை ஒரு வீடியோ ஊடாக காணொளி எடுத்து ஒவ்வொரு மாணவர்களுடைய அந்த வீடியோக்களை கிராத்துகளை கேட்கின்ற பொழுது மெய் சிலிர்த்து போனது. நீங்க நினைக்கலாம் சில பிள்ளைகள்ல 10க்குள்ள என்ற புள்ள வரலண்டு உங்களோட மனசு நோகக்கூடாது. 1-2 மார்க்சினால் மட்டும் புள்ளியினால் மட்டும் சில நேரம் உங்களுடைய பிள்ளைகள் பின்தங்கி இருக்கலாம். 1-2 பெரிய எந்த அளவுக்கு வித்தியாசம் கிடையாது. உங்களுடைய முயற்சி இறைவனுடைய உதவியினால் உங்களுடைய பிள்ளைகளுடைய அந்த கிராத் இருக்கிறது, அந்த போட்டி நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அத்துணை பிள்ளைகளும் இறைவனுடைய உதவியினால் மாபெரும் ஒரு கிருபை சிறந்த முறையிலே பங்கேற்றார்கள், சிறந்த முறையிலே ஓதியிருந்தார்கள். அதிலே தேர்வு செய்யப்பட்டவர்கள் குறிப்பிட்டவர்களாக இருந்தாலும் அதில் தேர்வு செய்யப்படாத உங்களுடைய பிள்ளைகள் இருந்தால் இந்த பிள்ளை தேர்வு செய்யப்படவில்லை என்று மனம் நொந்து விடாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் இதனை போன்ற பலதரப்பட்ட போட்டி நிகழ்ச்சிகள் MTM மீடியாவினால் இன்னும் நாங்கள் நடாத்துவதற்கு உத்தேசித்திருக்கிறோம். அதற்கும் உங்களுடைய பிள்ளைகள் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டவனாகவும், இன்னும் நாம் இருக்கக்கூடிய இந்த சபையை பற்றி குறிப்பாக பேசணும். நாம் இன்று இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தது ஒரு பாட்டு கச்சேரியாக கிடையாது, அல்லது ஒரு கூத்து கும்மாளம் நடத்திய ஒரு வைபவத்திற்கு நிகழ்ச்சிக்கு சான்றிதழ் கொடுப்பதற்கு கிடையாது. இறைவனுடைய வகையை உங்களுடைய குழந்தைகள் சிறார்கள் உள்ளத்தில் சுமந்து மனனமிட்டு அதை ஓதி வீடியோக்களினால் அனுப்பப்பட்ட அந்த வீடியோக்களில் தேர்வு செய்யப்பட்டு குர்ஆனை ஓதினார்கள் என்பதற்காக, இறைவனுடைய கலாமை வாசித்தார்கள் என்பதற்காக, அல்லாஹ்வுடைய வகைச்செய்தியை படித்தார்கள் என்பதற்காக அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் வைபவம் இது. சான்றிதழ் வழங்கும் வைபவம் பாட்டு பாடினதுக்காக அல்ல, டான்ஸ் ஆடினதுக்காக அல்ல. இறைவனுடைய வகையை குர்ஆனை மனனமிட்டு ஓதி பயிற்சி பெற்று இந்த இடத்திற்கு வந்த உங்களுடைய சிறார்களுக்கு உங்களுடைய கண் முன்னால் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட இருக்கிறது. ஒரு உம்மா வாப்பாக்கு இதை விட வேற என்ன வேணும்? ஒரு உம்மா வாப்பாக்கு, ஒரு தாயாக ஒரு தந்தையாக இருக்கக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் எந்த புள்ள அத்தகையாத்து பாடமாக்கினா நம்முடைய மனதில் வரக்கூடிய இன்பம் இருக்கிறது, அது வார்த்தையினால் வர்ணிக்க முடியாது. சூரத்துல் ஃபாத்திகாவை ஓதினா நம்முடைய உள்ளத்துல இடம் தெரியாத ஒரு சந்தோஷம் ஏற்படும். என்ற உள்ள பாடமாக்கி இருக்கான், என்ற உள்ள பாடமாக்கி இருக்காள் என்ற ஒரு ஆனந்தம் இருக்குது. இந்த ஆனந்தம் ஆரம்ப கட்டமாக நினைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிள்ளையுடைய திறமைகளை பார்த்து நாங்கள் மெய்சிலிர்த்தோம், மெய்சிலிர்த்து போனோம். இன்னும் எதிர்காலத்தில் இதனை விட பல மடங்குகளில் சித்தியடையக்கூடிய, பரீட்சை பெறக்கூடிய பிள்ளைகளாக, மார்க்க அறிவுள்ள பிள்ளைகளாக வளர வேண்டும் என்றும் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். இந்த சபையை பொறுத்த மட்டில் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் அவர்கள் சொன்னார்கள், மார்க்க அடிப்படையில் குர்ஆனையும் ஹதீசுகளையும் நபிகளாருடைய நபிமொழிகளையும் அல் குர்ஆனிய வசனங்களையும் படிப்பதற்காக ஒன்று சேர்ந்தால், ஒரு கூட்டம் ஒன்று கூடினால், நபிகளார்கள் சொன்னார்கள், மூன்று விதமான சிறப்பம்சங்கள். அந்த அம்சங்கள் இந்த சபைக்கு இறங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த சபையிலே இருக்கிறது. ஆனால் நம்முடைய கண்களால் பார்க்க முடியாத தாய்மார்களே, உங்களுடைய சின்னஞ்சிறார்களை பக்கத்தில் வைத்துக் கொண்டு மேடையை நோக்கி கண் பார்வைகள் இருந்தாலும் இறைவன் இப்படிப்பட்ட மார்க்க வகுப்புகளுக்கு, மார்க்க விடயங்களுக்கு கலந்து கொள்ளக்கூடிய இந்த சபைக்கென்று தனித்துவமான ஒரு அந்தஸ்தை வைத்திருக்கிறான். தனித்துவமான ஒரு அந்தஸ்து. இது எந்த மதங்களும் எந்த மார்க்கமும் போதிக்காததை இந்த மார்க்கம் போதனை செய்கிறது. எப்படி தெரியுமா? இந்த அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய, குர்ஆன் ஹதீதுகளை படிக்கக்கூடிய மார்க்க சபையிலே ஒன்று சேர்ந்தால் இல்லா ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, அவர்களை வானவர்கள் வந்து சூழ்ந்து கொள்கிறார்கள். யார் அவர்கள்? இந்த இடத்தில் ஒன்று சேர்ந்த என்னையும் உங்களையும் நம்மளுடைய கண் பார்வைக்கு எட்டாவிட்டாலும் தெரியாவிட்டாலும் அல்லாஹு தாலா ஹதீசுகளை படிக்கப் போகிறார்கள், மார்க்கத்தை படிக்க இருக்கிறார்கள், மார்க்கத்தை விளங்க இருக்கிறார்கள், குர்ஆன் வசனத்தை கேட்க இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் ஒன்று சேர்ந்த ஒரே காரணத்தினால் இந்த சபைக்கு மலக்குமார்களை இறக்குகிறான். மலக்குமார்கள் இறங்கி நம்மளை சூழ்ந்து கொள்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வகசியத்துஹுமுர் ரஹ்மா, அவர்களை அந்த இறை அருள் போர்த்திக் கொள்கிற ரஹ்மத், இறைவனுடைய ரஹ்மத் இருக்கிறது. இறைவனுடைய ரஹ்மத் இந்த சபையிலே இருக்கிறது. அது என் மீதும் உங்கள் மீதும். இறைவன் இந்த சமுதாயத்தில் எத்தனையோ நபர்கள், எத்தனையோ இஸ்லாமிய தாய்மார்கள், எத்தனையோ இஸ்லாமிய தந்தைமார்கள் இருந்த பொழுதும் என்னையும் உங்களையும் தேர்வு செய்திருக்கிறான் என்றால் அது இறைவனுடைய மாபெரும் ஒரு கிருபை.
அல்லாஹ் நம் மீது கொண்ட ஒரு அன்பு. அதனால் இந்த இடத்தில் நம்முடைய பிள்ளையை ஒரு காரணமாக வைத்து, எந்த புள்ள ரமலானில சூறாக்களை ஓதினான் என்பதற்காக, எந்த பிள்ளை ரமலான் காலத்தில் சூறாக்களை மனனமிட்டு வீடியோவாக அனுப்பினார் என்பதற்காக, ஒரு தாயுமாக தந்தையுமாக இந்த இடத்தில் நான் நீங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோமே, இந்த சபை மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அருள் இறங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், வ நஸலத் அலைஹிம் சகீனா, மன அமைதி இறங்குது. சக்கீனத் என்றால் அமைதி, மனசுக்கு ஒரு நிம்மதி இருக்குது. அந்த நிம்மதி எங்க இருக்கிறண்டு நீங்க எந்த டாக்டத்தையும் எடுக்க இயலாது. மனசுக்கு நிம்மதி வேணும்னு நீங்க எந்த டேப்லெட் யூஸ் பண்ணினாலும், என்ன மருந்து மாத்திரை யூஸ் பண்ணினாலும் எதிலும் கிடைக்காத ஒரு நிம்மதி குர்ஆனிலும் ஹதீஸையும் படிப்பதில் இருக்கிறது, இறைவனுடைய வகை செய்திகளை படிப்பதில் இருக்கிறது. அந்த படிப்புக்காக இந்த இடத்தில் ஒன்று சேர்ந்த ஒரே காரணத்தினால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த சபைக்கு மன நிம்மதி இறங்குகிறது என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இப்படிப்பட்ட சபைகள் ஒன்று கூடினால் அந்த சபையில் ஒன்று கூடி அந்த மனிதர்களை பார்த்து, அந்த தாய்மார்களை பார்த்து, அந்த தந்தைமார்களை பார்த்து, இந்த சின்னஞ்சிறார்களை பார்த்து, இறைவனிடம் இருக்கக்கூடிய மலாய்க்கமார்கள் இருக்கிறார்களே, இவர்களிடம் படைத்தவன் என்னையும் உங்களையும் பற்றி, என்னையும் உங்களையும் பற்றி சிலாவித்து பேசுகிறார். இவர்கள் பாருங்களப்பா, என்னுடைய அடியார்களை பாருங்கள், இந்த மாலை நேரம் எவ்வளவு வேலை வெட்டி இருக்கு, எவ்வளவு சோழி சுரட்டி இருக்கு, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தண்ட புள்ள குர்ஆனை ஓதினான், என்ற கண் முன்னாடி வந்து என்ற புள்ள சான்றிதழ் வாங்க இருக்கிறான், அதை பார்ப்பதற்காக, குர்ஆனை படிப்பதற்காக, மார்க்கத்தில் கொஞ்சதையாவது கொஞ்சதையாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆர்வமாக ஒன்று கூடினார்களே, இவர்கள் என்னுடைய அடியார்கள் என்று நம்மளை பார்த்து நமக்காக வானவர்களிடம் படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மளை பார்த்து சிலாவித்து பேசுவான் என்று நபிகளார் சொன்னார்கள். இந்த நேரம் நம்மளை பார்த்து சான்றிதழ் கொடுக்கப்பட்டு நம்மளை பார்த்து அல்லாஹ்விடம் வானவர்களிடம் அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறான் என்றால் இந்த கிருபை, இந்த ரஹ்மத், இந்த இறை அருள் எத்தனையோ பேருக்கு கிடைக்கல தாய்மார்களே, எத்தனையோ பேருக்கு கிடைக்கவில்லை தந்தைமார்களே. அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிறான் என்றால் நம்முடைய பிள்ளையை காரணமாக வைத்து இந்த இடத்தில் இந்த ரஹ்மத்தை, இந்த அருளை நம் மீது சொரிந்திருக்கிறான். ஆகவே அன்புக்கினியவர்களே, நானும் நீங்களும் இந்த சபையிலே இருக்கக்கூடிய மகிமையை தெரிந்திருக்கிறோம். இதில் சான்றிதழ் வழங்கும் வைபவத்தோடு சேர்த்து மார்க்க விடயங்கள் நம்முடைய மனது அமைதி பெற வேண்டும் என்பதற்காக, பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால், மன கசப்புக்கள் ஏதாவது இருந்தால், மனதில் ஏதாவது கஷ்டங்கள் என்று இருந்தால் குர்ஆனை படிக்க வேண்டும் என்பதற்காக மார்க்க உரைகள் இரண்டும் தயார்படுத்தப்பட்டிருக்கு. வளவாளர்கள் இரண்டு நபர்களினால், இரண்டு தௌவா களத்தில் இருக்கக்கூடிய தாயிகளினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதுல நமக்கு எது தேவைன்னு எடுங்க.
வந்தோம் போனோம் இருந்துட வேண்டாம் சகோதரிகளே. வந்தோம் இருந்தோம், புள்ள சர்டிபிகேட் வாங்கினாரு பார்த்தோம் என்று மட்டும் இந்த சபையை விட்டு கலைந்து போய்விடாதீர்கள். சொல்லப்படுகின்ற விடயத்தில், எத்தி வைக்கின்ற குர்ஆனிய வசனத்தில், எடுத்து வைத்த நபிமொழிகள் என்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவை என்று தேர்வு செய்து, இது என்னுடைய வாழ்க்கையில் தவறிடப்பட்டிருக்கிறது, இனி நான் எடுத்து நடக்க வேண்டும். ஏனென்றால் குர்ஆன் போதித்த போதனை அது, ஏனென்றால் நபிகளார் கற்றுத்தந்த மார்க்கத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் நானும் நீங்களும் கேட்கின்ற இந்த மார்க்க உரையிலே முக்கியமான தகவல்கள் நமக்கு தேவையானது இருக்குது. என்றா பிரச்சனை இல்லாத குடும்பம் இல்லை. இன்னும் சொல்ல போனா பிரச்சனை இல்லாட்டி அது குடும்பமே இல்லை. பிரச்சனை இல்லாட்டி அது குடும்பமே இல்லை. அப்பப்ப சண்டை சச்சரவு வரும், பிரச்சனை வரும். நீங்க கேட்டதை அவர் வாங்கி தராம இருக்கலாம். அந்த நேரம் ரெண்டு சண்டை சச்சரவு வந்து நீங்க முகத்தை தூக்கிட்டு இருந்து அதுக்கு பிறகு சமாளிக்கிறது 2 நாள் கழிச்சு கொண்டு வந்து அவர் வாங்கி தரக்கூடிய அந்த நிகழ்வுகள் நடந்து அப்படியெல்லாம் அந்த பிரச்சனைகள் தீர்வு காணுகின்ற பொழுது தீர்வு காணப்படாத சில பிரச்சனைகளும் இருக்கும். அதுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்றால் மார்க்க விடயங்களுக்கு, மார்க்க வகுப்புகளுக்கு, குர்ஆனிய போதனைகளுக்கு கொஞ்சம் செவிதாழ்த்தால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நிறைய டிப்ரெஷன்கள், இப்படியான மன அழுத்தங்கள், இவையெல்லாம் நீங்கி போறதுக்கு முதன்மையாக நான் நீங்களும் படிக்க வேண்டியது நம்முடைய மார்க்கம் குர்ஆனை. இந்த குர்ஆனை படித்தால் அதிகமான விடயங்களை நான் கற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சான்றிதழ் வழங்கும் வைபவமும் மார்க்க சொற்பொழிவும் இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சபைக்கு வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், குழந்தைகள், தந்தைமார்கள், குழந்தைகள் அத்தனை பேருக்கும் அல்லாஹு தாலா ரஹ்மத் செய்வானாக. இந்த இடத்தில் வந்து அமர்ந்து இந்த உரைகளையும் அதே போல சான்றிதழ் வழங்கும் வைபவத்தையும் சிறப்பான முறையிலே நடாத்தி முடிப்பதற்கு வல்லவர் ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.